அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு பருவம் 3 தொகுதி 2. இதில் பார்த்தோம்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அரண்மனைகளும் கோட்டைகளும் ரொம்ப முக்கியமான தகவல்கள் நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா புதிய நண்பர்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே, ஐந்தாம் வகுப்பு பருவம் 2 சமூக அறிவியலை பொறுத்த வரைக்கும் இதில் என்னென்ன பாடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோட்டைகளும் அரண்மனைகளும், வேளாண்மை, கல்வி உரிமைகள், இந்த பாடங்கள்லாம் அதில் இருக்குது. ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட்டு பாடம் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோட்டை. ஓகேங்களா? கோட்டை அந்த கால கட்டடக்கலையின் நினைவுச் சின்னங்கள், அரண்மனைகள், கோட்டைகள் மற்றும் பிற வரலாற்று இடங்களாக பாதுகாக்கப்படுகின்றன. தற்போது சில அரண்மனைகளும் கோட்டைகளும் மட்டுமே நல்ல நிலையில் உள்ளன. அவை தமிழக சுற்றுலாவின் முக்கிய இடங்களாக விளங்குகின்றன. நம்மளோட தேசிய சுற்றுலா தினம் எப்பொழுது அப்படின்னா ஜனவரி 25. தேசிய வாக்காளர் தினமும் ஜனவரி 25 தான். முதல்ல கட்டப்பட்ட கோட்டை என்ன கோட்டைனா புனித ஜார்ஜ் கோட்டை. ஓகேங்களா? சரி, வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை 16ஆம் நூற்றாண்டில் விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டையாகும். விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை தான் வந்து என்னது? வேலூர் கோட்டை. தமிழ்நாட்டின் கோட்டைகளில் வேலூர் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கோட்டையாக கருதப்படுகிறது. இது ஆழமான மற்றும் அகலமான அகழியால் மோட் சூழப்பட்டுள்ளது. இந்த அகழி ஆயிரக்கணக்கான முதலைகளை கொண்டிருந்ததால் படையெடுப்பவர்கள் இதனை கடக்க அஞ்சினர். வேலூர் கோட்டை இராணுவ கட்டடக்கலைக்கு சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். இது இரட்டை கோட்டைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. வேலூர் கோட்டை இரட்டை கோட்டைகளாக உருவாக்கப்பட்டுள்ளது. வெளிப்புற கோபுரங்கள் உட்புற கோபுரங்களை விட தாழ்வாக உள்ளன. 1799ஆம் ஆண்டில் திப்பு சுல்தானின் குடும்பம் ஆங்கிலேயர்களால் இங்கு சிறை வைக்கப்பட்டுள்ளது. திப்பு சுல்தானோட குடும்பம் எங்கே சிறை வைக்கப்பட்டுள்ளதுன்னா 1799 தான். இந்த திப்பு சுல்தான்கிட்ட தான் பயிற்சி கற்றுக்கிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தீரன் சின்னமலை. பிரெஞ்சுக்காரரிடமிருந்து திப்பு சுல்தானிடமிருந்து பயிற்சி கற்றுக்கிட்டவர் தான் தீரன் சின்னமலை. இந்த திப்பு சுல்தானோட முகமது அலிக்கு தான் அவர் நாளை பின்ன வந்து வரி செலுத்த முடியாத சூழ்நிலையாகவும் சண்டை போடுவாப்பில் தீரன் சின்னமலை. அது ஒரு புறம் இருக்கட்டும். 1806ஆம் ஆண்டில் வேலூர் கோட்டையில் ஆங்கிலேயருக்கு எதிரான முதல் கிளர்ச்சி நடைபெற்றது. அப்படின்னா முதல் கிளர்ச்சி 1806 ஜூலை 10ஆம் தேதி நடைபெற்றது, நம்ம அறிந்ததே ஒன்று. வேலூர் கோட்டையில் புகழ்பெற்ற ஜலகண்டேஸ்வரர் கோவில் தேவாலயம், மசூதி, பல அரசு அலுவலகங்கள் உள்ளன. வேலூர் கோட்டையின் உள்ளே முக்கியமான 5 மகால்கள் காணப்படுகின்றன. அவை யாவன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹைதர் மகால், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால், பாதுஷா மகால் அப்படின்னு சொல்லி ஒரு 5 மகால்கள் காணப்படுகின்றன. என்னென்ன மகால்கள் காணப்படுகின்றன? ஹைதர் மகால், திப்பு மகால், பேகம் மகால், கண்டி மகால், பாதுஷா மகால் அப்படின்றாங்க. இது வேலூர் கோட்டை பற்றியான தகவல்கள்.
திண்டுக்கல் கோட்டை. தமிழ்நாட்டின் திண்டுக்கல்லில் அமைந்துள்ள திண்டுக்கல் கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. திண்டுக்கல் கோட்டையும் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இக்கோட்டை திண்டுக்கல் மலைக்கோட்டை என்று அழைக்கப்படுகிறது. திருச்சியில் ஒரு மலைக்கோட்டை இருக்குது, திண்டுக்கல்லில் ஒரு மலைக்கோட்டை இருக்கிறது. இது 18ஆம் நூற்றாண்டில் மைசூர் அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. மைசூர் அரசின் படையெடுப்பில் இருந்து தங்கள் நாட்டை காக்கும் பொருட்டு மதுரை நாயக்கர்களால் திண்டுக்கல் கோட்டை கட்டப்பட்டது. தற்போது இக்கோட்டை இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் பராமரிக்கிறது. இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம்ன்றது வேறு, தமிழ்நாட்டு தொல்பொருள் ஆய்வு நிறுவனம்ன்றது வேறு. ஓகேங்களா? 1861 இந்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் உருவாக்கப்பட்டது. தமிழ்நாடு தொல்பொருள் ஆய்வு நிறுவனம் 1961 உருவாக்கப்பட்டது. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் கோட்டை இரட்டை சுவர்களால் பலப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. கனரக பீரங்கி தாங்குற மாதிரி திண்டுக்கல் கோட்டையை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இந்த இருக்குது பாருங்கள், இந்த திண்டுக்கல் கோட்டை. ஓகேங்களா? அழகாக தான் இருக்குது. ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை புனித சார்ஜ் கோட்டையாகும். புனித சார்ஜ் கோட்டை சென்னையில் அமைந்துள்ளது. இக்கோட்டையில் மாநில தலைமைச் செயலகம் செயல்படுகிறது. அடுத்து நிறைய கோட்டைகள் இருக்குது. திருமயம் கோட்டை. திருமயம் கோட்டை ஊமையன் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாறை கல்வெட்டுகளை கொண்டுள்ளது திருமயம் கோட்டை. ஓகேங்களா? அதன் அழகு மற்றும் கட்டடக்கலைக்காக புகழ்பெற்றது. இது தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மையத்தில் அமைந்துள்ளது இந்த ஊமையன் கோட்டை என்று அழைக்கப்பட்ட திருமயம் கோட்டை. டச்சுக்காரர்களால் வணிக நோக்கங்களுக்காக கட்டப்பட்ட அற்புதமான கோட்டை சதுரங்கப்பட்டினம் கோட்டை. இது காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ளது. சதுரங்கப்பட்டினம் கோட்டை எங்குள்ளது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது சதுரங்கப்பட்டினம் கோட்டை. செஞ்சிக்கோட்டை. செஞ்சிக்கோட்டை தமிழ்நாட்டில் அழகான கோட்டைகளில் ஒன்றாகும். இந்த கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் 3 மலைக்குன்றுகளின் மேலே கட்டப்பட்டுள்ளது. 13 கிலோமீட்டர் நீளமுள்ள கோட்டை சுவர்கள் 3 மலைக்குன்றுகளையும் இணைக்கின்றன. இக்கோட்டை 800 அடி உயரத்தில் கட்டப்பட்டுள்ளது. கோட்டையைச் சுற்றி 80 அடி அகலம் கொண்ட அகழி உள்ளது. செஞ்சிக்கோட்டை பல சிறப்பு அமைவுகளை கொண்டுள்ளது. அவை திருமண மண்டபம், கோவில்கள், ஆனைக்குளம், களஞ்சியங்கள் மற்றும் கண்காணிப்பு கேமரா அப்படின்றாங்க. தரங்கம்பாடி கோட்டை, டேனிஷ் கோட்டை என்று அழைக்கப்படும் தரங்கம்பாடி கோட்டை தமிழ்நாட்டில் தரங்கம்பாடியில் வங்காள விரிகுடாவின் கரையில் அமைந்துள்ளது டேனிஷ் கோட்டை. தரங்கம்பாடி கோட்டை என்று அழைக்கப்படுகிறது இந்த டேனிஷ் கோட்டை. இந்த கோட்டை சரிவக வடிவத்தில் 3 அறைகளை கொண்டுள்ளது இந்த தரங்கம்பாடி கோட்டை. மற்ற எல்லாமே இரட்டை சுவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வேலூர் கோட்டை வெளிப்புறம் வந்து கொஞ்சம் உயரங்கம்மையாக, உட்புறம் கொஞ்சம் உயரங்கம் கூடவும் இருக்குன்னாங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் சரிவகத்தில் 3 அறைகளை கொண்டுள்ளது. கோட்டையின் மையப்பகுதியில் 4 குவி மாடங்கள் உள்ளன. மண்டபத்தின் மையத்தூண் குவி மாடங்களின் முழு எடையும் தாங்குகிறது. சரிவகத்தில் 3 அறைகளையும் கொண்டிருக்கின்றாங்க. தமிழ்நாட்டில் பல இடங்களில் பெரிய அரண்மனைகளை கொண்டுள்ளது. அவற்றில் சில அரண்மனைகள் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளன. அரண்மனையை பொறுத்த வரைக்கும் திருமலை நாயக்கர் அரண்மனை அரசு மரபால் 17ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கலைநயமிக்க அரண்மனையாகும். இது தென்னிந்தியாவில் மிகவும் புகழ்பெற்ற அரண்மனைகளில் ஒன்றாகும். திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை நகரில் அமைந்துள்ளது. இது தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களுள் ஒன்றாக விளங்குகிறது.
இந்த அரண்மனையின் சிற்பம் மாபெரும் தூண்கள் ஆகும். இந்த அரண்மனை தொல்பொருள் அருங்காட்சியகத்தை கொண்டுள்ளது. அரண்மனையின் முக்கிய இடங்கள் முற்றமும் நடன மண்டபமும் ஆகும். அரண்மனையோட முக்கியமானது என்னது அப்படின்னா முற்றமும் நடன மண்டபமும் தான் திருமலை நாயக்கரோட முக்கியமானது அப்படின்றாங்க. ஓகேங்களா? திருமலை நாயக்கர் அரச மரபைச் சேர்ந்த ராணி மங்கம்மாளின் கோடைகால இல்லமாக தமுக்கம் அரண்மனை திகழ்ந்தது. இதுவும் மதுரையில் அமைந்திருக்குன்றாங்க. திருமலை நாயக்கர் அரண்மனை தமுக்கம், காந்தி மியூசியம் சொல்லுவாங்க இது. ஓகேங்களா? ஓகே. அடுத்து ஊட்டியில் உள்ள பர் ஹில்ஸ் அரண்மனை மைசூர் அரசர்களின் கோடைகால அரண்மனையாக திகழ்ந்தது. ஓகேங்களா? ஊட்டியில் இருக்க பர் ஹில்ஸ் அரண்மனை, ஓகேங்களா, கோடைகால அரண்மனையாக திகழ்ந்தது அப்படின்றாங்க. அடுத்து தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை தஞ்சாவூர் அரண்மனை என்று பரவலாக அனைவராலும் அழைக்கப்படுகிறது. தஞ்சாவூர் மராத்திய அரண்மனை முதலில் தஞ்சாவூர் நாயக்கர் ஆட்சியாளர்களால் கட்டப்பட்டது. ஃபஸ்ட்டு நாயக்கர்லாம் கட்டியிருக்காங்க தஞ்சாவூர் அரண்மனையை. தஞ்சாவூர் நாயக்கர் அரசு வீழ்ச்சி அடைந்த பின்னர் இது தஞ்சாவூர் மராத்தியரின் அதிகாரப்பூர்வமாக இல்லமாக திகழ்ந்தது. தஞ்சாவூர் அரண்மனை வளாகம் ஒரு சுற்றுலா தலமாகும். இது 3 தனித்தனி பார்வையிடங்களை கொண்டுள்ளது. அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி, நூலகம். நூலகம்னு சரஸ்வதி மகால். ஓகேங்களா? அரண்மனை, கலைக்கூடம், கையெழுத்து பிரதி, நூலகம்னு சரஸ்வதி மகால். தான் தஞ்சாவூர் மராத்திய மகால். தஞ்சாவூர் மகால் இந்தியாவின் பழமையான வரலாற்று நூலகங்களுள் ஒன்றாக கருதப்படுகிறது. சரஸ்வதி மகால் ஒரு அருங்காட்சியகத்தையும் கொண்டுள்ளது. இந்த நூலகத்தில் தமிழ், சமஸ்கிருதம், மராத்தி மற்றும் தெலுங்கு போன்ற பல்வேறு மொழிகளில் ஒரு மில்லியன் 10 லட்சத்துக்கும் அதிகமான கையெழுத்து பிரதிகள் இதில் இருக்குது அப்படின்றாங்க. பத்மநாபபுரம் அரண்மனை. பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் பத்மநாபபுரத்தில் அமைந்துள்ளது. வரலாற்று நினைவு சின்னமாகும். இது கல்குளம் அரண்மனை என்றும் அழைக்கப்படுகிறது. அப்போ பத்மநாபபுரம் அரண்மனை என்ன சொல்கிறாங்க? கல்குளம் அரண்மனை என்றும் அழைக்கப்படுகிறது. பத்மநாபபுரம் அரண்மனை கேரள கட்டடக்கலையின் கொண்டு மரத்தால் உருவாக்கப்பட்டதாகும். இது கலை மற்றும் கைவினைத்திறனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இந்த பத்மநாபபுரம் அரண்மனை எதை சொல்கிறாங்க? கேரள கட்டடக்கலை கொண்டு மரத்தால் உருவாக்கப்பட்டதாகும். இது மலை மற்றும் கலை மற்றும் கைவினைத்திறனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரியில் திருவாங்கூர் ஆட்சியாளரால் கட்டப்பட்டது. இந்த அரண்மனையில் ராஜமாதா அரண்மனை சபை, தெற்கு அரண்மனை போன்ற பல்வேறு பார்வையிடங்கள் உள்ளன. ஓகேங்களா? பத்மநாப அரண்மனை, தஞ்சாவூர் அரண்மனை, அதுக்கப்புறம் வந்து திருமலை நாயக்கர் அரண்மனை பார்த்தோம். கலைச்சொற்கள், மேனுஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதின்னு அர்த்தம், ரைடர்ஸ் அப்படின்னா படையெடுப்பாளர்கள், மோட் அப்படின்னா அகழி என்ற அர்த்தம். ஓகே, இதுக்கு பதில் சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். டேஷ் கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது. எந்த கோட்டை விஜயநகர மன்னர்களால் கட்டப்பட்டது? திருமலை நாயக்கர் அரண்மனை டேஷ் எந்த ஊரில் அமைஞ்சிருக்கு? உலகின் இடைக்கால கையெழுத்து பிரதி நூலகங்களில் எந்த டேஷ் மகால் ஒன்றாகும்? பத்மநாப அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? பத்மநாபபுரம் அரண்மனை எங்கு அமைந்துள்ளது? இதை கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. எந்த கோட்டை டேனிஷ் கோட்டை என்றும் அழைக்கப்படுகிறது? இதையும் கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சிக்கோட்டை தரங்கம்பாடி, டேனிஷ் கோட்டை அப்படின்றது எதை சொல்கிறாங்க? ஓகேங்களா? டேனிஷ் கோட்டை தான் வந்து என்னது? தரங்கம்பாடி. செஞ்சிக்கோட்டைன்றது எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமுக்கம் எங்கே இருக்குது? திருமயம் எங்கே இருக்குது? புனித ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, அடுத்து ஊமையன் கோட்டை என்றும் செஞ்சி வந்து தவறானது கேட்டிருக்காங்க. இதை படித்து பார்த்தாலே உங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புரியும், ஈஸியாக தான் இருக்கும்.
ஓகே, அதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேளாண்மை. வேளாண்மையை பொறுத்த வரைக்கும் இந்த பாடத்தில் வேளாண்மை என்பது இந்த பாடத்தில் என்ன கற்றலின் நோக்கங்களில் வேளாண்மையின் சிறப்புகளை விவரிப்பர், வேளாண்மையின் வகைகள், நீர்ப்பாசனத்தின் வகைகள், தமிழ்நாட்டில் பயிரிடப்படும் பல்வேறு பயிர்கள். அறிமுகம். வேளாண்மை என்பது சாகுபடிக்கு மண்ணை உழுதல், பயிர்களை வளர்த்தல், கால்நடைகளை வளர்த்தல் ஆகியவை பற்றி கலை மற்றும் அறிவியல் ஆகும். இது மனித குலத்திற்கு இன்றி அமையாததாக விளங்குகிறது. விவசாயம் மனித நாகரிகத்தின் வளர்ச்சிக்கும் வழிவகுக்கிறது. இந்தியா ஒரு விவசாய நாடு. நமது தேசிய வருமானத்தில் 1/3 பங்கு விவசாயத்தால் தான் கிடைக்கிறது. வேளாண் வளர்ச்சி நம் நாட்டின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்தியாவில் உள்ள விவசாயிகள், இதான் வந்து நம்ம 11th பொருளாதார புத்தகத்தில் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இந்திய விவசாயி கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து முடிகிறான், தனது சந்ததிக்கும் கடனை விட்டு செல்கிறான் அப்படி என்று டார்லிங் அப்படின்றவர் சொல்லியிருக்காப்புல. டார்லிங் அப்படின்றவர் வந்து சொல்லியிருப்பாப்புல. ஓகே, விவசாயி என்பவர் உணவு அல்லது மூலப்பொருட்களுக்காக தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்ப்பவர் ஆவார். இந்தியா விவசாயிகள் நிலம் என்று அழைக்கப்படுகிறது. விவசாய நிலம் என்று அழைக்கப்படுவது இந்தியா. ஏனெனில் பெரும்பான்மையான இந்தியர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ விவசாய செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. இந்திய விவசாயிகள் இந்திய பொருளாதாரத்தின் முதுகெலும்புவர் ஆவர். இது ரொம்ப முக்கியமானது. ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடப்படும் விவசாயிகளுக்கு என்ன பேர்? குறு விவசாயிகள். ஒரு ஹெக்டேருக்கும் குறைவான நிலத்தில் பயிரிடப்படும் விவசாயிகள் குறு விவசாயிகள். வேளாண்மையின் வகைகள்: தன்னிறைவு வேளாண்மை, வணிக வேளாண்மை, தோட்ட வேளாண்மை, கலப்பு பொருளாதார வேளாண்மை அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தன்னிறைவு வேளாண்மை. தன்னோட குடும்பத்துக்கு தேவையான நுகர்வுக்கு மட்டும் இது பண்ணுறது தன்னிறைவு வேளாண்மை அப்படின்றாங்க. இந்த முறைகள் வந்து மிகவும் தொன்மையானவை. சிறு மற்றும் குறு விவசாயிகளால் துண்டு துண்டான நிலங்களில் மேற்கொள்ளப்படுகிறது. இது தன்னிறைவு வேளாண்மை. துண்டு துண்டு நிலங்களால் பங்கிடப்படுகிறது. அவங்க குடும்பத்துக்கு தேவையான மட்டும் பயன்படுத்துவாங்க. தொன்மையானவை. வணிக வேளாண்மை முற்றிலும் வந்து வணிக வேளாண்மை முற்றிலும் தன்னிறைவு வேளாண்மைக்கு மாறுபட்டதாகும். இதன் நோக்கம் சந்தையில் பொருட்களை விற்பனை செய்வதாகும். இவ்வகை வேளாண்மை நவீன கருவிகள் மற்றும் தொழில்நுட்பங்கள் மூலம் மேற்கொள்ளப்படுகிறது. தோட்ட மேலாண்மை. தோட்ட வேளாண்மை ஒரு பண்ணையில் ஒற்றை பணப்பயிர் விற்பனைக்காக வளர்க்கப்படுவது தோட்ட வேளாண்மையாகும். எடுத்துக்காட்டு தேயிலை, காப்பி, ரப்பர். ஒரு பண்ணையில் ஒற்றை பணப்பயிர் விற்பனைக்காக வளர்க்கப்படுவது வந்து என்னது? தோட்ட வேளாண்மை. ஓகேங்களா? அடுத்து கலப்பு பொருளாதார வேளாண்மை. கலப்பு பொருளாதார வேளாண்மை என்பது பயிர்களை பயிரிடுவதோடு மட்டுமல்லாமல் விலங்குகளை வளர்ப்பதையும் குறிக்கிறது. கலப்பு விவசாயத்தில் ஈடுபடும் விவசாயிகள் பொருளாதார ரீதியாக மேம்பாடு அடைந்தவர்களாக உள்ளனர். இதான் வந்து கலப்பு பொருளாதார வேளாண்மை. இந்திய உணவுக் கழகம். இந்திய உணவுக் கழகம் தரமானதா நியாயமானதான்னு சொல்லி அதுதான் வந்து மேற்பார்வையிடும். ஓகேங்களா? இந்திய உணவுக் கழகம். இந்திய உணவுக் கழகம் 1900 எந்த ஆண்டுன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய உணவு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு, இந்திய உணவு பாதுகாப்பு கழகம் எந்த ஆண்டு, இதை கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து விவசாயிகளுக்கும் நுகர்வோருக்கும் இடையில் இடைத்தரகர்களை நீக்குவதற்காக நம்ம தமிழக அரசு உழவர் சந்தையை அறிமுகப்படுத்தியுள்ளது. உழவர் சந்தை 1999 மதுரையில் தான் அறிமுகப்படுத்திருவாங்க 1999. ஓகேங்களா? ஓகேங்களா? உழவர் சந்தை. விவசாயத்திற்கான நீர்வளம். நீர்வளத்தை பொறுத்த வரைக்கும் மத்திய நிலத்தடி நீர் வாரியம் நிலத்தடி நீரின் நிலை மற்றும் தன்மையை தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. ஓகேங்களா? பெர்னியல் நதிகள் எவையும் பாயவில்லை. வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழையின் மூலமாக தேவையான தண்ணீரை தமிழகம் பெறுகிறது.
வடகிழக்கு மற்றும் தென்மேற்கு பருவமழை. ஆனால் வடகிழக்கு தான் அதிகமாக தமிழகம் பெறும். கிணற்று நீர் பாசனம், கால்வாய் நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம். பழங்காலத்துலேருந்து நம்ம கிணற்று நீர் பாசனத்தை தான் பயன்படுத்திட்டு வர்றோம். ஓகேங்களா? மலிவான பாசன முறைன்றாங்க கிணற்று நீர் பாசனத்தை. கால்வாய் பாசனத்தை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், பீகார் இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க வட இந்தியாவில் கால்வாய் நீர் பாசனம். ஓகேங்களா? பசுமை புரட்சி 1966 பசுமை புரட்சி, முதல் பசுமை புரட்சி. ரெண்டாவது பசுமை புரட்சி 2006. புதிய விதைகள், பூச்சிக்கொல்லிகள், விவசாய முறைகளை பயன்படுத்தி பயிர் உற்பத்தியில் மகசூல் அதிகரித்தல், இதான் வந்து பசுமை புரட்சின்றாங்க. பசுமை புரட்சியின் தந்தை டாக்டர் MS Swaminathan. உலக பசுமை புரட்சியின் தந்தை யார் என்று கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. தெளிப்பான் நீர்ப்பாசனம் இது மழைப்பொழிவு போன்ற நீர்ப்பாசன முறையாகும். குழாய்கள் மூலம் தெளிப்பான்கள் வழியாக நீர் மழை போன்ற தெளிப்பான் நீர்ப்பாசனம்ன்றாங்க. சொட்டு நீர் பாசனம் என்பது இது ஒரு நுண் பாசன முறையாகும். இம்முறையானது நீர் மற்றும் மண்ணின் ஊட்டச்சத்துக்களை சேமிக்கும் ஆற்றலை கொண்டுள்ளது. நீர்ப்பாசன முறையானது நீரானது குழாய்களின் மூலம் தாவரங்களின் வேர்களுக்கு மெதுவாக சொட்டு சொட்டாக கொண்டு போகிறாங்க, மினிமைஸ் பண்ணி. ஓகேங்களா? ஓகே. நமக்காக உணவை உற்பத்தி செய்வதற்கு என்ன பேர்? இது உழுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இது வைக்கோலிருந்து தானியங்களை பிரிக்க பயன்படுகிறது அப்படின்றாங்க. கால்நடை வளர்ப்பு என்பது வேளாண்மையின் ஒரு பிரிவாகும். கால்நடை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறாங்க? கால்நடை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து வேளாண்மையின் ஒரு பிரிவு தான்ன்றாங்க. இறைச்சி, ரோமம், பால், முட்டையெல்லாம் தராங்க வேளாண்மையில் இந்த மாடு கால்நடையிலிருந்து. தோட்டக்கலை என்பது பழங்கள், காய்கறிகள், பூக்கள், அலங்கார தாவரங்களை வளர்ப்பதுன்றாங்க. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பயிர்கள் அரிசி, மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, பருப்பு வகைகள், இதுதான் தமிழ்நாட்டில் முக்கிய பயிர்கள்ன்றாங்க. ஓகேங்களா? இதை கொடுத்துருக்காங்க. பணப்பயிரை பொறுத்த வரைக்கும் கரும்பு, பருத்தி, எண்ணெய் வித்துக்கள், காப்பி, தேயிலை, ரப்பர், தேங்காய். ஓகேங்களா? தமிழ்நாட்டின் முக்கியமான காய் ரப்பர், தேங்காய், எள், மிளகாய். முன்னணி பழம் பயிர்களை பொறுத்த வரைக்கும் மாம்பழம், வாழைப்பழம். பூ வகைகளை பொறுத்த வரைக்கும் மல்லிகை, செவ்வந்தி, சாமந்தி பூ, ரோஜா, இதெல்லாம் முக்கியமான பூ வகைகள். தமிழ்நாட்டு நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். ஆடுதுறை தஞ்சாவூர் வந்து 1985 இது பண்ணியிருப்பாங்க. இந்தியாவின் நெற்களஞ்சியம் என்பது தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் பருவ பயிர்கள் நவரை, சொர்ணவாரி, கார், குறுவை, சம்பா, தாளடி தமிழ்நாட்டின் பருவ பயிர்கள் இதெல்லாமே. ஓகேங்களா? தமிழகத்தில் உள்ள கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அதிக அளவில் பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது. இது தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்றும் அழைக்கப்படுகிறது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். கலைச்சொற்கள் ஆர்கானிக் அப்படின்னா ஆர்கானிக், ஆர்காய்க் அப்படின்னா ஆர்கைக் அப்படின்னா தொன்மையான, மினிமைஸ் அப்படின்னா குறைதல், பெர்னியல் அப்படின்னா வற்றாவளம், பெர்னியல்ன்றது வற்றாவளம். ஓகேங்களா? இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இப்போ ஸ்கூல் புக் பேக்கில் என்னென்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. டேஸ் என்பது உணவு உற்பத்திக்காக தாவரங்களை வளர்ப்பதாகும். இதுக்கு நீர்ப்பாசனமாக, வேளாண்மையாக, அகழ்வாராய்ச்சியா? ஆன்சர் பண்ணுங்கள். டேஷ் என்பது உணவு அல்லது மூலப்பொருட்களையும் தாவரங்களையும் விலங்குகளையும் வளர்க்கிறார். யார் இப்போ வளர்க்கிறா? சிம்பிளானதாக இருக்குது. டேஷ் என்பது வேளாண்மை என்பது பயிர்களுடன் விலங்குகளை வளர்ப்பதையும் குறிக்கும். டேஷ் நிலத்தடி நீரின் மற்றும் தன்மையை குறிக்கும்.
தமிழகத்தில் உள்ள டேஷ் மாவட்டத்தில் அதிக அளவு பருத்தி உற்பத்தி செய்யப்படுகிறது. ஓரளவுக்கு இதெல்லாம் ஈஸியாக தான் இருக்குது. பார்த்தாலே ஆப்ஷன் பார்த்து அடிச்சிடலாம். தோட்ட வேளாண்மை என்ன? கலப்பு பொருளாதார வேளாண்மை, வணிக வேளாண்மை, கிணற்று நீர் பாசனம், தண்ணீர் வேளாண்மை, இதெல்லாம் என்னன்னு சொல்லி பாருங்கள் நண்பர்களே. கலப்பு பொருளாதாரம், வணிக வேளாண்மை, கிணற்று நீர் பாசனம், தண்ணீர் வேளாண்மைனா குடும்ப நுகர்வு. ஈஸியாக தான் இருக்குது அதெல்லாமே. ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? கல்வி உரிமைகளா? அடுத்து கொடுத்துருக்கிறது கல்வி உரிமைகள். ரொம்ப முக்கியமானது கல்வி உரிமைகள். கல்வி உரிமைகளை பொறுத்த வரைக்கும் 86ஆவது சட்டத்திருத்தம் 2002 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணுன்னு இருக்காங்க. அதை தவிர்த்து என்னென்ன ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். கல்வி உரிமைகள் 6லேருந்து 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டாய கல்வி கொடுக்கணுன்றாங்க. கற்றல் நோக்கங்கள்: கல்வியின் முக்கியத்துவத்தை பற்றி அறிதல், பல்வேறு வகையான கல்வி திட்டங்கள், கல்வி உரிமை சட்டங்கள். ஓகேங்களா? மக்களுக்கும் தேசத்திற்கும் கல்வி மிகவும் முக்கியமானது. குழந்தையின் வளர்ச்சிக்கான முதல் படி கல்வி தான். கல்வி ஒருவரின் அறிவு, திறன்கள் மற்றும் மதிப்புகள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துகிறது. இது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு மேம்படுத்துகிறாங்க. கல்வியின் முக்கியத்துவத்தை பொறுத்த வரைக்கும் கல்வி என்பது ஒருவர் பெற்ற எழுத்தறிவை மட்டும் குறிப்பதன் மூலம் எழுத்தறிவை விட மேம்பட்டதாகும். கல்வி காரணத்தை ஆய்ந்தறிதல், வாழ்வியல் திறன்கள், எது சரி எது தவறு, ஒழுக்க நெறிகளை கடைபிடித்தல் அப்படின்றாங்க. மகாத்மா காந்தி கல்வி என்பது எழுத்தறிவை மட்டும் பெறுவதல்ல, எழுத்தறிவை பெறுவது மட்டும் கல்வியின் நோக்கமல்ல, உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணர்வதே கல்வியின் நோக்கம் அப்படின்றார் மகாத்மா காந்தி. அது விவேகானந்தர் என்ன சொல்கிறாரு? கல்வி என்பது மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையான வெளிப்பாடு கல்வி. மனிதனுக்கு ஏற்கனவே இருக்கும் முழுமையான வெளிப்பாடு கல்வி அப்படின்றாரு. சுவாமி விவேகானந்தர் அமெரிக்க சகோதர சகோதரிகளை என தொடங்கிய தனது சொற்பொழிவால் 1893 செப்டம்பர் 11 அமெரிக்கா போயிருப்பார். அப்போ தான் அந்த உரையாற்றுறாரு. காந்தி என்ன சொல்கிறாரு? கல்வி என்பது எழுத்தறிவு மட்டும் பெறுவது மட்டுமல்ல, எழுத்தறிவு பெறுவது மட்டுமே கல்வி நோக்கமல்ல, உள்ளார்ந்த திறன்களை வெளிக்கொணர்வது அப்படின்றது காந்தி. மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையான வெளிப்பாடு கல்வி விவேகானந்தர். குருகுலம் என்பது பண்டைய இந்தியாவில் பின்பற்றி கொண்டிருந்த கல்விக்கு பேர் தான் குருகுலம். குருனா ஆசிரியர், சிஷ்யா அப்படின்னா சிஷ்யான மாணவர். கல்வி உரிமைகளை பொறுத்த வரைக்கும் RTE கல்வி உரிமை சட்டம் 6லேருந்து 14 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உரிமை சட்டம் 2009 கல்வி கொடுக்கறது கட்டாய உரிமை ஆக்கியிருக்காங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி பெறுவதற்கும் உரிமை உண்டு. இலவச மற்றும் கட்டாய கல்வி உறுதி செய்வதற்கு கல்வி உரிமை சட்டம் RTE உள்ளூர் அதிகாரிக்கும் அரசாங்கத்திற்கும் வெவ்வேறு பொறுப்புகளை வழங்கியுள்ளது. கல்வி அனைவருக்கும் பாகுபாடின்றி எளிதில் கிடைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். கல்வி தேவை அடிப்படையிலானதாக இருக்க வேண்டும். இது குழந்தையின் ஆளுமையை வடிவமைக்க வேண்டும். கல்வியின் முறையானதாக கல்வியை மாற்றணும் அப்படின்னு இருக்காங்க. ஓகேங்களா? இது ஒன்றும் இல்லை. மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொதுப்பட்டியல். இப்போ சொல்லுங்கள், மத்திய பட்டியல், மாநில பட்டியல். பட்டியல்ன்றது எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? பொதுப்பட்டியல் எந்த நாட்டிலேருந்து எடுக்கப்பட்டது? பட்டியல்ன்றது நமக்கு எத்தனாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது? இது சொல்லுங்கள் நண்பர்களே, கமெண்ட் பண்ணுங்கள். கல்வி உரிமை சட்டத்தின் முக்கிய கூறுகளை பொறுத்த வரைக்கும் தொடக்க கல்வியை நிறைவடையும் வரை எந்த மாணவரும் பள்ளியிலிருந்து நிறுத்தப்படுவதில்லை. அனைத்து தனியார் பள்ளிகளிலும் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய மக்களுக்கு 25% இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு 3 ஆண்டுக்கு பள்ளி உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும். கல்வியின் தரத்தில் முன்னேற்றம், மாநிலத்துக்கும் மத்திய அரசுக்கும் இடையில் பகிரப்படுவதுதான் இதை பற்றி சொல்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை 2019 மே மாதம் வந்து பார்த்தோம்னா கஸ்தூரி ரங்கன் கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் தேசிய கல்விக் கொள்கை வடிவமைச்சிருக்காங்க. தொடக்க கல்வி முதல் கல்லூரி வரையிலான அனைத்து கல்வி முறையும் உள்ளடக்கியது. முதல் தேசிய கல்விக் கொள்கை 1968, இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை 1986. குழந்தை தொழிலாளர் ஒழிப்புச் சட்டம் எந்த ஆண்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. குழந்தை ஒழிப்பு தினம் வந்து ஜூன் 12. இலவச மதிய உணவு திட்டம் கு காமராஜர் 1956 கொண்டு வந்திருப்பார் எட்டயபுரத்தில். 4 நிலையில் கல்வியை வந்து பிரிக்கிறாங்க. தொடக்க கல்வி, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை அப்படின்னு சொல்லி. சர்வசிக்ஷா அபியான் 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட நோக்கமே வந்து தொடக்க பள்ளிகளில் சேர்க்கையை அதிகரித்தல், 14 வயது உள்ள குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை பெறச் செய்தல், இதான் அதோட நோக்கம். கல்வியின் தரத்தை மேம்படுத்துதல். இதை தவிர்த்து அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை இயக்கம், ஆசிரியர் கல்வி ஆகிய முந்தைய 3 திட்டங்களை இணைத்து ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் ஏற்படுத்தப்பட்டது. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் SSA, RMC, DE ஓகேங்களா. RMC அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தின் நோக்கம் குறைந்தபட்ச கல்வியின் அளவை 10ஆம் வகுப்பு வரை உயர்த்துதல். பின்னர் 2018ஆம் ஆண்டில் இந்திய அரசு மழலையர் கல்வி முதல் 12ஆம் வகுப்பு வரை பள்ளி கல்வியை இணைத்து ஒரே திட்டமாக வழங்க விரும்பியது. இந்த திட்டம் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தின் நோக்கங்கள்: கல்வி உரிமைச் சட்டத்தை செயல்படுத்த அனைத்து மாநில அரசுகளையும் ஆதரித்தல், தரமான கல்வியை வழங்குதல், மாணவர்களின் கற்றல் அடைவுகளை மேம்படுத்துதல், பெண் கல்வியில் கவனம் செலுத்துதல், மின்னணு கல்வியில் கவனம் செலுத்துதல். காமராஜரோட பிறந்த நாளை தான் என்னவா கொண்டாடுறோம் நம்ம? தேசிய கல்வி நாளாக, கல்வி வளர்ச்சி நாள். தேசிய கல்வி நாள்ன்றது அபுல் கலாம் ஆசாத்தோட பிறந்த நாள், காமராஜரோட பிறந்த நாள், தேசிய கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15 2006லேருந்து கொண்டாடுறோம். இன்ஷூர் அப்படின்னா உறுதிப்படுத்துதல், எர்த் ஆயில் அப்படின்னா முந்தைய, சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா மூட நம்பிக்கைகள், சப்ஸ்கிரிப்ஷன்னா மூட நம்பிக்கைகள். ஓகேங்களா. டாஷ் என்பது குழந்தையின் வளர்ச்சிக்கான முதல் படி. கல்வி என்பது கல்வி டேஷை விட மேம்படுத்துவதாகும். மேலே எண் கணிதம், எழுத்தறிவு எல்லா விட மேம்படுத்துவதாகும். கல்வி என்பது மனிதனுள் ஏற்கனவே இருக்கும் முழுமையான வெளிப்பாடு. விவேகானந்தர். குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி சட்டம் முக்கியத்துவம் விவரிக்கிறது கல்வி உரிமை சட்டம். கல்வியை மேம்படுத்துவதாக இந்திய அரசு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துள்ளது. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. ஓகேங்களா. கு காமராஜர் என்னது அப்படின்னா இலவச மதிய உணவு, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டம் 2009, குருகுலம் பண்டை இந்திய கல்விக் கொள்கை. ஓகேங்களா. கல்வி உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம் ஞானத்தை ஈஸியாக தான் இருக்குது. ஓரளவுக்கு நம்ம பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நாங்கள் நம்புகிறோம். புதிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகேங்களா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உங்கள் நிறையா லைவ் கிளாஸ் போய்கிட்டு இருக்குது, நிறைய கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம், நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். டெலகிராமில் போய் உங்களுக்கு தேவையான PDF download பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.